அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே அம்மனுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மேற்கொள்வோம். நாம் இன்னைக்கு வாராகி அம்மனுடைய வழிபாடு பற்றி ரொம்ப சிறப்பான நிறைய தகவல்களை பார்க்க போகிறோம். வாராகி அம்மனை வழிபடும் போது நமக்கு இப்படிப்பட்ட பலன்கள்லாம் இருக்கா, நாம் எப்படியெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற நிறைய தகவலை தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வராகி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே வராகி அம்மனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சைவம், பிராமணியம், வைணவம், சக்தி வழிபாடு ஆகிய 4 வழிபாட்டு முறைகளை பின்பற்றவங்க வழிபடக்கூடிய முக்கியமான தெய்வங்களில் இந்த வராகி அம்மனும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் எல்லாம் முடிஞ்சிருச்சு, கடனாக நிறைய இருக்குது, பணம் இனிமேல் நமக்கு திரும்ப வரவே வராது, இந்த நிலையில் இருக்கிறவங்க கூட வாராகி அம்மனை வழிபட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய நிலைமை மாறும் அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் கிடைத்தே தீரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. சப்த கன்னியர்களில் ஒருவராக போற்றப்படக்கூடிய இந்த வாராகி அம்மன் தெய்வீக குணமும் விலங்கினுடைய ஆற்றலும் கொண்டவராக விளங்குறாங்க. இந்த தாயை போற்ற நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் உயர முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தாயை போன்ற இரக்கமும் தயால குணமும் உடையவங்க இருக்கக்கூடிய வாராகி மூர்க்க குணமுடையவளாக உள்ளதால் இவர்களை உக்கிர தெய்வ வழிபாடு அப்படின்னு கூட இந்த தெய்வ வழிபாட்டை சொல்கிறாங்க. இந்த அம்மனை வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவின் பெண் வடிவம் அப்படின்னு சில பேர் சொல்வது உண்டு. சப்த கன்னியர்களான அம்மன்களை, அதாவது சப்த கன்னியர்களான பிரம்மி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோர்களில் பன்றியனுடைய முகமும் பெண்ணினுடைய உடலும் கொண்டவள் தான் இந்த வாராகி அம்மன். எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் போன்ற துயரங்கள் ஆகியவற்றை அடித்து விரட்டக்கூடிய தெய்வமாக வராகி அம்மன் இருக்காங்க. வாராகியினுடைய வழிபாட்டினை பலரும் மேற்கொண்டாலும் கூட இந்தியாவில் காசி மற்றும் தஞ்சாவூர் பெரிய கோவில்களில் மட்டுமே வராகி அம்மனுக்கு அப்படின்னு தனியாக சன்னதிகள் இருக்கிறத நம்மளால் கவனிக்க முடியும். அன்னை பராசக்தியினுடைய போர் படை தளபதியாக வராகி இருக்கிறதால வராகியை வழிபடுறவங்களுக்கு 3 உலகங்களிலும் எதிரிகளே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஆன்றோர்களுடைய வாக்கு. ராஜராஜ சோழனுக்கு வெற்றிகளை வாரி வழங்கிய தெய்வமாக வராகியே விளங்குறாங்க. மற்ற கோவில்களில் எந்த விழாக்கள் உற்சவங்கள் துவங்கினாலும் முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவங்க தான் இந்த முதல் பூஜை வராகி அம்மனுக்கு தான் நடக்கும். குறிப்பிட்டு முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகருக்கு தான் முழு முதல் பூஜை நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தஞ்சை பெரிய கோவிலில் மட்டும் வராகி அம்மனுக்கே இந்த முதல் பூஜை நடக்கக்கூடிய மரபு இன்றைக்கும் காலாகாலமாக கடைபிடிக்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாம்.
வராகி அம்மனை வழிபட நினைக்கிறவங்க மனதில் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மன தூய்மையுடன் தொடர்ந்து வராகிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி தினமும் மனமுருக வழிபட்டு வந்தோம் அப்படின்னா அவர்களுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். நம்ம வீட்டில் வராகியினுடைய படம் அல்லது விக்கிரகம் வைத்து கூட வழிபடலாம். அப்படி வழிபட நினைக்கிறவங்க வடக்கு நோக்கி வராகியினுடைய முகம் இருக்கும்படி அமைத்து வழிபடுவது மிகவும் நல்லது. குறிப்பிட்டு இந்த வராகிக்குரிய திசையாக வட திசை தான் சொல்கிறாங்க. வராகியை வழிபடுறவங்க வீட்டில் தினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து அந்த விளக்கில் வராகி அம்மன் இருப்பதாக நினைத்து வழிபட வேண்டும். வழிபாட்டின் போது வராகிக்கு விருப்பமான நீலம், சிவப்பு, மஞ்சள் இந்த நிறைய உடைகளை உடுத்தி வழிபடுவது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. அது சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு நைவேத்தியமாக தயிர் சாதம், மாதுளை படைத்து சிவப்பு நிறம் கொண்ட மலர்களை சாற்றி வழிபாடு செய்யலாம். 27 நட்சத்திரங்களில் திருக்கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரங்களில் பிறந்தவங்க வராகி அம்மனை நிச்சயமாக வழிபட வேண்டும். அதே போல் 12 ராசிகளில் மகரம், கும்பம் இந்த ராசிகளை சேர்ந்தவங்களும் வராகியை வழிபட கஷ்டங்கள் அப்படிங்கிறது அவர்களை அண்டாது. மேலும் சனியினுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க, சனி திசை நடக்கிறவங்களும் வராகியை வழிபட வேண்டும் அப்படின்னே சொல்கிறாங்க. உங்களுக்கும் வராகி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வராகி அம்மனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஏழரை சனி, கண்ட சனி என சனியினுடைய எந்த திசையால் தொல்லை அனுபவிக்கிறவங்களாக இருந்தாலும் செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். இந்த நாட்களில் வராகி அம்மனை நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா சனியால் ஏற்படக்கூடிய துன்பங்களில் இருந்து மீள முடியும். இதுவரை வராகி அம்மனை வழிபட ஏற்ற நாட்களான பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை திதிகளிலும் வழிபட சிறப்பான பலன்கள் கிடைக்கும். பஞ்சமி திதி அன்னைக்கு வாராகி துதிகளை பாடி மனமுருக அழைத்து வேண்டினா வராகி அம்மன் வீடு தேடி வருவாள் என்பதுதான் நம்பிக்கை. நீங்கள் எந்த ஊர்களில் வராகி அம்மன் கோவிலுக்கு சென்றிருக்கீங்க அப்படின்னும் அதே போல் அந்த அம்மனுடைய வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த அம்மன் ஏதாவது ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி இருப்பாங்க. அப்படி நிகழ்த்தி இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது பழங்காலம் தொட்டே நம்மளுடைய நாட்டில் பரவலாக இருந்து வரக்கூடிய ஒரு வழிபாடு தான். அதிலும் குறிப்பாக சக்தி வழிபாடு பெரும்பாலான மக்களால் பின்பற்றக்கூடிய ஒரு தொன்மையான வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லலாம்.
இந்த தற்காலத்தில் பலரும் விரும்பி வழிபடக்கூடிய தெய்வமாக வராகி அம்மன் திகழ்கிறாங்க. இந்த அம்மன் யார் அப்படின்னு பார்க்கும்போது இந்த அம்மன் வராகி அம்மன் பிறந்த கதை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்து மத புராணங்களின்படி வராகி அம்மன் என்பவர் அன்னை துர்காதேவியினுடைய ஒரு அம்சம். ஒரு சமயம் ரத்த பீஜன் என்கிற அரக்கனுடன் மகா துர்காதேவி போரிட்ட போது தன்னிடம் இருக்கக்கூடிய மகா சக்தியை 7 பாகங்களாக பிரித்து 7 சப்த கன்னியர்களை தோற்றுவித்து அவர்களை இரத்த பீஜனுடன் போர் செய்ய அனுப்பியதாக புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. அதுபோன்று திருமால் வராக அவதாரம் எடுக்கும்போது அவருடைய துணை அவதார சக்தியாக லக்ஷ்மி தாயார் எடுத்த வடிவம் தான் வாராகி அம்மன் வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வராகி அம்மன் காட்டுப்பன்றியினுடைய தலையும் மனித பெண் உடலும் கொண்டவங்களாக வடிவெடுத்திருக்காங்க. பெண் தெய்வமாக இவங்க இருக்காங்க. இந்த வராகி அம்மன் என்பவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பவராக சித்தரிக்கப்படுறாங்க. இவங்களுக்கு மட்டும் 8 திருக்கரங்கள் உண்டு. அவற்றில் ஒரு கரத்தில் ஏற்கலப்பை, ஒரு கையில் சூலம், ஒரு கையில் ஸ்ரீசக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம், மற்ற இரு கரங்களிலும் அபய மற்றும் வரத முத்திரைகளுடன் திகழ்கிறாங்க. தாந்திரிக வழிபாட்டு முறைகளின்படி வராகி அம்மன் முக்கிய தெய்வமாக வழிபடப்படுறாங்க. வராகி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது மிக பழங்காலம் தொட்டே பாரத நாட்டில் இருந்து வந்ததாக வரலாற்று ஆய்வு மூலமாக சொல்கிறாங்க. தமிழகத்தை ஆண்ட சோழ அரச பரம்பரையினுடைய வெற்றி தெய்வமாக இந்த வராகி அம்மன் வழிபாடு இருந்திருக்கு. ராஜராஜ சோழன் தான் தான் கட்டிய விரும்பிய பெருவுடையார் கோவிலுக்கான தகுந்த இடத்தை வாராகி அம்மனை காட்டுப்பன்றி வடிவத்தில் வந்து காட்டியதாகவும் அதன்படியே அந்த இடத்துல ராஜராஜ சோழன் திரு ஆவுடையார் கோவிலை கட்டியதாகவும் அதற்கு காரணமாக இருந்த இந்த வராகி அம்மனுக்கு கோவிலினுடைய ஒரு பக்கத்தில் ராஜராஜ சோழன் தனி சன்னதி அமைத்திருக்கிறதாகவும் வரலாற்று மூலமாக சொல்லப்படுது. சப்த கன்னியர்களில் 5வது தேவியாக இருப்பவர் தான் வாராகி அம்மன். தீயவற்றை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய வராகி அம்மன் வழிபாடு செய்ய வேண்டிய அனைத்து வழிபாடுமே நமக்கு சிறப்பானது தான். அனைத்தையும் அம்பாள் நமக்கு அருள்வாங்க. அப்படிப்பட்ட இந்த வராகி அம்மனுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய வழிபாட்டு முறைகளை நாம் தெரிந்து கொண்டு வழிபடுவது மிகவும் நல்லது. அதே போல் அம்மனுடைய போற்றிகளை நாம் 108 முறை துதித்து வந்தோம் அப்படின்னா அது நல்ல ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். வறுமை ஒழியும், காரிய தடைகள் விலகும், எதிர்ப்புகள் நீங்கும், எதிர்மறை ஆற்றல்கள் தாக்கத்திலிருந்து நம்மை காக்கக்கூடிய கவசமாக இந்த அம்மனுடைய வழிபாட்டு முறைகள் இருக்கும்.
ஒரு சிலருக்கு அவர்களுக்கு உறங்குகிற போது வராகி அம்மன் கனவில் தோன்றியிருப்பாங்க. இப்படி அந்த அம்மன் கனவில் தோன்றினா கனவு காணும் நபருக்கு வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருப்பதாகவும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் மிக விரைவிலேயே தீரப்போகிறது என்பதை அந்த கனவு குறிப்பதாகவும் ஆன்மீக பெரியோர்களால் சொல்லப்படுது. இப்படி வாராகி அம்மன் பற்றி நிறைய தகவல்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த வீடியோவில் வாராகி அம்மன் பற்றி பேசினது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வராகி அம்மன் பற்றி வழிபாடுகள் பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.